இப்போ நான் பார்க்க போகிறது 12th maths 7th chapter எடுத்துக்காட்டு 7.30 பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். Log of 1 plus எக்ஸின் மெக்லரானின் விரிவை -1 less than x less than or equal 1இல் நான்கு பூஜ்ஜியமற்ற உறுப்புகளை காண்க. நமக்கு பாருங்கள், எஃப் ஆஃப் எக்ஸ்னு கொடுத்துட்டாங்க. இதில் நம்ம வந்து மெக்லரின் தொடருக்கான ஃபார்முலாவை பயன்படுத்தி என்ன -1லேருந்து -1 அது கிடையாது, அதுக்கப்புறம் 0 1, சரிங்களா? இதுக்கு மீனிங் எப்படின்னா -1 கீழே ஈக்குவல் வந்து கோடு கொடுக்கல, அப்போ -1 வராது, 0 இல்லை 1. இங்கே நம்ம வந்து 0 எடுத்துக்கலாமே. எக்ஸ் வந்து நான்கு பூஜ்ஜியமற்ற உறுப்புகளை காண்க. அதுக்கான ஃபார்முலா நம்ம எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு நம்ம மாற்றி எழுதிக்கலாம். F of x equal log of 1 plus எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். இதை வகையீடு செய்யலாமா? இதை முதல் 4 தடவை கேட்டுருங்க. அப்போ 4 மட்டும் நம்ம எடுத்து எழுதுனா கண்டுபிடிச்சி போதும். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒரு தடவை வகையீடு செய்யும் போது என்னாகும்? எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ்ன்னு வருமா? முதல்ல பாருங்கள், இப்போ லாக் இன்ட்டு 1 ப்ளஸ் எக்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு லாகை வகையீடு செஞ்சுக்கலாம். வகையீடு செய்யும் போது என்னாகும்? இப்போ லாக் இன்ட்டு 1 ப்ளஸ் எக்ஸ்ன்னு இருக்கா? இப்போ வகையீடு பண்ணும்போது 1 டிவைட் பை 1 ப்ளஸ் எக்ஸ்ன்னு வரும், சரிங்களா? அடுத்து இந்த 1 ப்ளஸ் எக்ஸை வகையீடு செய்யும் போது மாறிலி உறுப்பாக இருக்குது, இப்போ 0 ஆயிரும். எக்ஸை பொறுத்து வகையீடு பண்ணும்போது 1, சரிங்களா? இப்போ 0 ப்ளஸ் 1 1 தான். 1 divide by 1 plus x into 1. 1 கூட பெருக்குன்னா சேம் நமக்கு அதே தான் கிடைக்கும். 1 divide by 1 plus x, சரிங்களா? இப்போ அடுத்து என்ன பண்ணலாம்? எஃப் டேஷ் டபுள் டேஷ் பண்ணலாமா? இப்போது double dash into x equal, இப்போ என்ன பண்ணணும்? நம்ம கண்டுபிடிச்ச ஆன்சரை வந்து ரெண்டு தடவை வகையீடு செய்யணும். இப்போ நமக்கு 1 டிவைட் பை 1 ப்ளஸ் எக்ஸ் ஆகுதா? இதை கொஞ்சம் மாற்றி எழுதிக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 1 ப்ளஸ் எக்ஸு மேலே வரும்போது இப்போ இங்கே வந்து மேலே 1 இருக்கிறதா ப்ளஸ் 1 இருக்கிறதா அர்த்தம். மேலே வந்துச்சுன்னா -1 மாறுமா? இப்போ 1 ப்ளஸ் எக்ஸு இன்வெர்ஸ்னு வருமா? இப்போ நம்ம வந்து வகையீடு செய்யும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக இப்படி மாற்றி எழுதியிருக்கோம், சரிங்களா? இது சைடில் பென்சில் எழுதிக்கோங்க. வகையீடு செய்யலாமல் ஃபஸ்ட்டு அடுக்கு பொறுத்து ஒரு தடவை எப்பவுமே வகையீடு செய்வோம். -1 இருக்குது, இந்த -1 முன்னே எடுத்து எழுதுவோம். அப்புறம் இன்ட்டு 1 ப்ளஸ் எக்ஸு -1 -1 லெஸ் பண்ணுமா ஃபார்முலா படி. இப்போ அடுக்கு பொறுத்து எழுதியாச்சு. அடுத்து உள்ளே இருக்கிற உறுப்பை பொறுத்து வகையீடு செய்யும் போது என்னாகும்? மாறிலி உறுப்பு 1னா எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சு 0 ஆயிரும். ப்ளஸ்ஸு எக்ஸை கொண்டு வகையீடு பண்ணும் போது 1.
இப்போ அடுத்து என்ன பண்ணலாம்? ஈக்குவல் மைனஸ் ஒன்று into one plus x minus ஒன்று மைனஸ் ஒன்று குறி ஒரே மாதிரி தான் கூட்டிக்கலாமா? கூட்டினா என்ன வரும்? மைனஸ் இரண்டு. 0 ப்ளஸ் 1 1. அப்போ அந்த டைம் ஒன்று கூட பெருக்கணும், நமக்கு அதே தான் கிடைக்கும். இப்போ மைனஸ் ஒன்று into one plus x power டூன்னு வருமா? இப்போ உங்கள் பெருக்கலுக்கு இது ஒன்று ப்ளஸ் எக்ஸ் பவர் மைனஸ் டூன்றது அது இந்த மாதிரி இருக்கிற டேர்மை வகுத்தில் கீழே இங்கே எதுவுமே ஒன்றுக்கு தான் அர்த்தம். கீழே பெருக்கல் இருக்கிறத வகுத்தில் கொண்டு வரும்போது அடுக்கு மைனஸாக இருக்கிறது ப்ளஸ்ஸாக இருக்குமா? அதே ப்ளஸ்ஸாக இருந்துச்சுன்னா மைனஸ்னு வரும். அப்போ மைனஸ் ஒன்று divide by one plus x whole ஸ்கொயர்னு வருமா? இது எஃப் டபுள் டேஷ் இன்ட்டு எக்ஸுக்கான மதிப்பு. சரிங்களா? இப்போ அடுத்து பாருங்கள், எஃப் ட்ரிபிள் டேஷ். இப்போ f of triple dash into x equal என்ன பண்ணுவோம்? இதை மூணு தடவை, ஐ மீன் மூணாவது வகையீடு செய்வோமா? வகையீடு செய்யும் போது இங்கே பார்த்தீங்கன்னா பின்னத்தில் இருக்கிறது எடுக்கக்கூடாது, அதுக்கு முன்னே இருக்கிறதுங்கள இதைத்தான் நம்ம எடுத்து வகையீடு செய்ய முடியும். அப்போது இந்த மைனஸ் ஒன்று இருக்குல்ல, இது அப்படியே வந்துடும். எப்பயுமே இப்போன்றதுல வகையீடு பண்ணும்போது பின்னத்தில் வகையீடு பண்ண முடியாது, அதை வந்து மாற்றி தான் நம்ம பண்ண முடியும். சரிங்களா? இப்போ வகையீடு செய்யறதுக்கு இந்த ஸ்டெப் எடுத்துக்கோங்க. மைனஸ் ரெண்டு அடுக்கு பொறுத்து ஒரு தடவை வகையீடு செய்வோமா? மைனஸ் ரெண்டு ஒட்டி மாடி வருமா? இன்ட்டு ஒன்று ப்ளஸ் எக்ஸு இந்த மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்றா லெஸ் பண்ணுவோம். இப்போது உள்ள இருக்க உறுப்பை பொறுத்து வகையீடு செய்யலாமா? மாறிலி உறுப்பு ஒன்று, வகையீடு செய்யும் போது ஜீரோ ஆயிரும். எக்ஸை கொண்டு வகையீடு செஞ்சிங்கன்னா நமக்கு ஒன்று. அப்போ இங்கே ப்ளஸ் ஒன்று, 0 ப்ளஸ் 1 1 தான் நமக்கு வரும். ஈக்குவல் இப்போ மைனஸ் ஒன்றுக்கு மைனஸ் ரெண்டு இருக்குது, குறி ஒரே இருக்கிறதுனால ப்ளஸ் ஆயிரும். ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் எக்ஸ் பவர் மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று, குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டினா மைனஸ் மூணு இன்ட்டு ஒன்று, ஒன்று கூட பிறகுனா அதுதான் நமக்கு கிடைக்கும். இப்போ என்ன வரும்? ரெண்டு into one plus x power minus மூணு வருமா? இங்கே மேலே இருக்கமோ பெருக்கல் இருக்குமோ ஒன் ப்ளஸ் எக்ஸ் பவரில் மைனஸ் மூணு வருது. அதே வகுத்தில் வந்துச்சுன்னா ரெண்டு divide by one plus x power த்ரீன்னு மட்டும் வருமா? இது எஃப் வந்து ட்ரிபிள் டேஷ் பண்ணும் போது. சரிங்களா? ட்ரிபிள் டேஷ் எக்ஸுக்கு அடுத்து நாலு தடவை கேட்டிருக்காங்க. இப்போ நாலாவது தடவை எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது என்னாகும்? சேம் இதுக்கு முன்னே இருக்க இந்த ஸ்டெப் தான் நம்ம எடுத்து வகையீடு செய்ய போகிறோம். இந்த மோடிக்கு இந்த ரெண்டுன்னு இருக்கிற பெருக்கல் இருக்கிறது அப்படியே வந்துடும். மைனஸ் மூணு இருக்கா? ஃபஸ்ட்டு அடுக்கு பொறுத்து ஒரு வகையீடு செய்வோமா? அப்போ மைனஸ் மூணு into one plus x power minus three, இது மைனஸ் ஒன்னால் லெஸ் பண்ணுவோம் ஃபார்முலா படி. சரிங்களா? இன்ட்டு இப்போ உள்ளுக்கு உறுப்பை பொறுத்து வகையீடு செய்யும் போது என்ன வரும்? ஒன்று மாறிலி உறுப்பு எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது ஜீரோவாயிரும். எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது நமக்கு ஒன்று ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அப்போ மைனஸ் ஆறு இன்ட்டு ஒன்று ப்ளஸ் எக்ஸு மைனஸ் மூணு மைனஸ் ஒன்று குறி ஒரே மாதிரி இருக்கிறத கழிச்சா என்ன ஆகும்? மைனஸ் நாலுன்னு வருமா? 0 ப்ளஸ் ஒன்று பெருக்கினா சேம் நமக்கு ஒன்று தான் வரும். இப்போ இந்த உறுப்பு அப்படி நமக்கு வந்துடும். ஜீரோவால் கூட்டணும் கழிச்சாலும் அதே உறுப்பு தான் கிடைக்கும். ஈக்குவல் மைனஸ் ஆறு into one plus x power minus ஃபோர்னு வருமா? இப்போ சேம் இதை மாற்றி எழுதும் போது என்ன வரும்? மைனஸ் ஆறு மேலே இருக்கும், வகுத்தில் எழுதும் போது ஒன் ப்ளஸ் எக்ஸ் பவர் ஃபோர். சரிங்களா? இது எஃப் ஆஃப் ஃபோர் இன்ட்டு எக்ஸுக்கான மதிப்பு. இதை நம்ம இப்போ ஃபார்முலா தேட்டத்தில் பிரதி இல்லாமா? பிரதிடும் போது என்ன கிடைக்கும்? இப்போது ஃபார்முலா பிரதி இல்லாமா? அதுக்கு முன்னே பாருங்கள், இப்போ நம்ம எல்லாமே வந்து f dash of x, f double dash of x தான் என்ன பிடிச்சோம். இந்த எக்ஸ் இருக்கிறத வந்து நம்ம ஜீரோக்கு மாற்றி எழுதிக்கலாமா? பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கா? இதுக்கு ஜீரோ பிரதிடலாம். அப்போ என்ன வரும்? எஃப் ஆஃப் ஜீரோன்னு வருமா? இங்கே ஜீரோன்னு வரும்போது நமக்கு இங்கே என்ன வரும்? லாக் ஆஃப் இங்கேயும் சேம் நமக்கு ஜீரோ தான் கிடைக்கும். சாரி, ஒன்று ப்ளஸ் ஜீரோ. இப்போ ஒன்று ப்ளஸ் ஜீரோன்னா ஒன்று கூட்டினா ஒன்று. அப்போ லாக் ஒன்னோட வேல்யூ என்ன நமக்கு? ஜீரோ. சரிங்களா? இப்போ ஸ்டெப் எழுதிக்கோங்க. லாக் ஆஃப் என்ன வரும்? ஒன்று. அடுத்து எஃப் டேஷ் ஆஃப் சேம் இங்கேயும் ஜீரோ பிரதிட போகிறோம். சரிங்களா? ஈக்குவல். அப்போ இதுக்கு ஆன்சர் ஒன்று டிவைட் பை ஒன்று ப்ளஸ் எக்ஸ் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோமா? இல்லை நம்ம பிரதி இல்லாமா? பிரதிடும் போது ஒன்று டிவைட் பை ஒன்று ப்ளஸ் எக்ஸுக்கு பதிலாக ஜீரோ. அப்போ என்ன ஆன்சர்? ஒன்று பை ஒன்று வரும். இப்போது மதிப்பு ஒன்று. இது எஃப் டேஷ் ஆஃப் ஜீரோக்கான மதிப்பு. அடுத்து பாருங்கள், எஃப் டபுள் டேஷ் ஆஃப் எக்ஸுக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? மைனஸ் ஒன்று டிவைடட் பை இங்கேயும் ஜீரோ, ஒன்று ப்ளஸ் ஜீரோ ஹோல் ஸ்கொயரா? மைனஸ் ஒன்று அப்படியே வந்துடும். ஒன்று ப்ளஸ் ஜீரோ ஒன்று தான், பவர் ஸ்கொயர்னு வரும். ஒன்று ரெண்டு டைம் பெருக்கினா நமக்கு ஒன்று தான் கிடைக்கும். அப்போ என்ன வரும்? மைனஸ் ஒன்று டிவைட் பை ப்ளஸ் ஒன்று. கீழே ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். அப்போ நமக்கு மதிப்பு என்ன கிடைக்குங்க? மைனஸ் ஒன்று. இது எஃப் டபுள் டேஷுக்கான மதிப்பு. இப்போ எஃப் ஆஃப் ட்ரிபிள் டேஷ்க்கு, இப்போ f of triple dash zero எக்ஸுக்கு போய் பிரதி இல்லாமா? அப்போ என்ன வரும்? ரெண்டு டிவைட் பை ஒன்று ப்ளஸ் ஜீரோ க்யூப்னு வருமா? அப்போது ரெண்டு டிவைட் பை ஒன்று ப்ளஸ் ஜீரோ ஒன்று தான். ஒன்று இப்போ ஒன்று கியூப், ஒன்று மூணு டைம் பிறகுனா ஒன்று தான் கிடைக்கும். இப்போ ரெண்டு டிவைட் பை ஒன்று வருமா? அப்போ ஆன்சர் ரெண்டு. இது எஃப் ட்ரிபிள் டேஷ் இன்ட்டு ஜீரோவுக்கான மதிப்பு. அடுத்து f power four into zero பிரதி இல்லாமா? என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மைனஸ் ஆறு டிவைடட் பை ஒன்று ப்ளஸ் இங்கே எக்ஸுக்கு பதில் ஜீரோ. நம்ம இங்கே ஜீரோ போட்டு தான் இங்கேயும் ஜீரோ தான் போடணும். பவர் ஃபோர். அப்போ என்ன வரும்? மைனஸ் ஆறு டிவைட் பை ஒன்று ப்ளஸ் ஜீரோ ஒன்று தான். ஒன்று பவர் ஃபோர். ஒன்று நாலு தடவை பெருக்குனா அதே ஒன்று தான் கிடைக்கும் நமக்கு. இப்போ என்ன ஆகும்? ஆறு பை ஒன்று வரும். ஆன்சர் என்ன? ஆறு. இப்போ எல்லாத்துக்கும் மதிப்பு கண்டுபிடிச்சாச்சா? இப்போ எல்லாம் பிரதி இல்லாமல் ஃபார்முலாவில் இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் நம்ம என்ன எடுத்துருக்கோம்? முதல்ல லாக் ஆஃப் ஒன் ப்ளஸ் எக்ஸ்னு எடுத்திருக்கோமா? ஈக்குவல். இப்போ எஃப் ஆஃப் ஜீரோவுக்கு என்ன மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம்? ஜீரோ. ப்ளஸ் இப்போ எஃப் டேஷ் ஆஃப் ஜீரோவுக்கு என்ன நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்? ஒன்றா? இப்போ ஒன்று டிவைட் பை இங்கே இருக்கிறது ஒன்று ஃபேக்டோரியல் இருக்கா? அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்னா ஒன்று ஒரு தடவை பெருக்கணும். பெருக்கணும் என்ன வரும்? அதே ஒன்று தான் வரும். இந்த எக்ஸ் அப்படியே வந்துடும். ப்ளஸ்ஸு அடுத்து எஃப் டபுள் டேஷ் ஆஃப் zero, இது நம்ம என்ன மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம்? மைனஸ் ஒன்னா டிவைட் பை ரெண்டு ஃபேக்டோரியல். அப்படின்னா இதுக்கு வந்து ஒன்று இன்ட்டு கொடுக்கும்போது ஒன்று இன்ட்டு ரெண்டு அப்படின்னு அர்த்தம். பெருக்குனா என்ன வரும்? ஒன்று ரெண்டையும் ரெண்டு தான். இப்போ divide by ரெண்டு இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் அடுத்து பாருங்க, எஃப் ட்ரிபிள் டேஷ் ஆஃப் ஜீரோ கணக்கு கண்டுபிடிச்சிருக்கோம். ரெண்டு டிவைட் பை மூணு ஃபேக்டோரியல். மூணு ஃபேக்டோரியல்னால் மூணு வந்து மூணு என்னக்குது? மூணுக்கு முன்னாடி ஒன்று இருக்குது, ரெண்டு இருக்குது, மூணு இருக்குது. இது மூணையும் பெருக்கணும். ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு, ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு. அப்போ இங்கே என்ன வரும்? ஆறு. இந்த எக்ஸஸ் க்யூப் அப்படியே வந்துடும். அடுத்து plus f power four of zero என்ன மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? ஆறு டிவைட் பை நாலு ஃபேக்டோரியல். அப்படின்னா என்னென்னா நாலுக்கு முன்னே ஒன்று இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு நாலு, சரிங்களா? இது எல்லாம் பெருக்கணும்னு அர்த்தம். இப்போ ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு, ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு, ஆறு இன்ட்டு நாலு 24, எக்ஸ் பவர் ஃபோர்னு வருமா? ப்ளஸ் எக்ஸட்ரா அப்படியே வந்துடும், சரிங்களா? இப்போ ஏதாவது கேன்சல் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு, ஒரு ஆறு ஆறு, நாவாறு 24. இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? ஈக்குவல். இப்போ ஜீரோ ஜீரோ இங்கே ஆட் பண்ணும்போது சேம் நமக்கு அதுதான் கிடைக்கும். அப்போ ஜீரோ நமக்கு போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒன்று பை ஒன்று இருக்கா? அப்போ என்ன வரும்? கீழே ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். அப்போ ஒன்று எக்ஸ்னு வருமா? அடுத்து பாருங்க, ப்ளஸ் இப்போ மைனஸ் ஒன்று டிவைட் பை டூ. இங்கே எக்ஸ் ஸ்கொயர் பெருக்கல் இருக்குது. பெருக்கலாமா? கூட பெருக்கும்போது என்ன வரும்? ஒன்று into x square, x square minus இருக்குன்னா minus x square divide by இரண்டு. ப்ளஸ் இங்கே ஒன்று இருக்கா? ஒன்று into x cube, x cube divide by மூணு. அடுத்து ப்ளஸ் இங்கே ஒரு ஆறு ஆறா, ஒன்று into x power four, x power four தான், டிவைட் பை நாலு ப்ளஸ் எக்ஸட்ரா. அப்போ ஆன்சர் என்ன வரும்? ஒன்று பெருக்கும்போது சேம் அதே நம்பர் தான் கிடைக்கும். X plus into minus minus, அப்போ minus x square divide by டூன்னு வருமா? அது plus x cube divide by three plus x power four divide by four plus etcetera. இதுதான் நமக்கு தேவையான பூஜ்ஜியமற்ற நான்கு உறுப்புகள், சரிங்களா? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.